الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اتقوا اللاعينين الذي يتخلى في طريق الناس أو ظلهم. رواه مسلم. وزاد أبو داود عن معاذ رضي الله عنه: والموارد، ولفظه: اتقوا الملاعن ثلاثة: البراز في الموارد، والقارعة الطريق، والظل. إلى الحديث الأخير. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நம் தொடர்ச்சியாக மலஜலம் கழிக்கக்கூடிய ஒழுக்கங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸிலிருந்து நூற்றி ஒரு ஹதீஸ் வரை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல் ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மக்களுடைய வழியிலும் நிழலிலும் மலஜலம் கழிப்பதால் ஏற்படும் சாபங்களை கொண்டு அஞ்சிக் கொள்ளுங்கள். பொதுவாக அன்புக்குரிய முஸ்லிம்களே, இந்த ஹதீஸில் ஒரு ஆதாபுகளையும் ஒழுக்கங்களையும் சொல் கூறி தந்திருக்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மலஜலம் கழிக்க வேண்டும் என்றால் எந்தெந்த இடத்தில் கழிக்க வேண்டும் என்ற உபதேசங்களையும் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதில் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு இடத்தை பற்றி கூறியிருக்கின்றார்கள். ஒன்று, மக்களுடைய மக்கள் நடமாடும் பொது இடங்கள், மக்களுடைய வீதி, அவர்களுடைய தெருக்கள், இப்படி பொதுவாக மக்கள் நடமாடக்கூடிய இடத்தில் நீங்கள் மலஜலம் கழிக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இரண்டாவது இடம் மக்களுடைய நிழல். மக்கள் ஓய்வு பெறுவதற்காக, ராகத்தை பெறுவதற்காக நிழலை தேடி செல்வார்கள். அது மரமாக இருக்கட்டும், மரத்தின் நிழலாக இருக்கட்டும், ஒரு கட்டிடத்தின் நிழலாக இருக்கட்டும், பொது அல்லது ஒரு பொது இடமாக இருக்கட்டும், நிழற்குடை இருக்கும். அந்த இடத்திலும் மலஜலம் கழிக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். ஏனென்றால் இந்த இந்த இடத்தில் மக்கள் தங்களுடைய ஓய்வுக்காக அல்லது தன்னு தங்களுடைய சுலபத்திற்காக செய்ய விஷயங்கள் சில சில விஷயங்களை இவர்கள் செய்வார்கள். ஓய்வெடுப்பதற்கும் அந்த பாதையை கடந்து செல்வதற்கும் அந்த இடத்தில் மலஜலம் கழிக்கப்பட்டதென்றால் அங்கு அவர்கள் செய்யக்கூடிய சாபம் மனிதனுக்கு நிகழும், ஏற்படும். ஆக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட சாபம் விடக்கூடிய இடத்திலிருந்து நீங்கள் மலஜலம் கழிப்பதை கொண்டு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பொதுவாக மனிதன் செல்லும் பொழுது மலஜலம் இருக்கும் பொழுது அவன் திட்டிக் கொண்டு செல்வான், சபித்து சபிப்பான், பத்துவா செய்வான். அது அந்த பத்துவா செய்தவனுக்கு கண்டிப்பாக நிலவும். இதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில் இன்னும் ஒரு இடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். மூன்று சாபங்களை கொண்டு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒன்று நீரூற்று, இரண்டாவது பொது வழி, மூன்றாவது நிழல். ஆக நீரூற்று எங்கெல்லாம் தண்ணீர் இருக்கின்றதோ மக்கள் தண்ணீரை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அங்கு மலஜலம் கழிக்கும் பொழுது அந்த தண்ணீர் மாசுபடுவது மட்டுமல்லாமல் அதை பயன்படுத்துவதும் மக்களுக்கு அருவருத்தக்க விஷயமாக இருக்கும். ஆக அதை வெறுக்கின்றார்கள் மக்கள். அதே போல வீதியிலும் சரி, நிழலிலும் சரி. குறிப்பாக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடிய நம்முடைய இங்கு நிலைமை பார்க்கும் பொழுது நம்முடைய குழந்தைகளை, சிறிய குழந்தைகளை நாம் என்ன செய்கின்றோம்? வாசலில், நம்முடைய வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய கால்வாய் அங்கு உட்கார வைப்பதும், வீதியில் உட்கார வைப்பதும் இப்படி என்று நாம் செய்யக்கூடிய நிலைமை இருக்குன்னு நாம் பார்க்கிறோம். இது நாம் செய்யக்கூடாது. இதனால் குழந்தைகளுக்கும் சாபம் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்பட அது ஆகலாம். ஏனென்றால் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட இடத்தில் செய்வதைக் கொண்டு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்றால் இந்த இடமெல்லாம் சாபமிடக்கூடிய இடமாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக குறிப்பாக குழந்தைகளை நாம வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுறை பயன்படுத்துவதற்காக அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். வெளிப்புறத்தில் நாம அவர்களை மலஜலம் கழிக்கக்கூடிய அந்த ஒழுக்கங்களை நாம் கற்றுத்தரக்கூடாது. இது என் நாம் ஊருக்கு நாம் வெளியே செல்லும் பொழுது இக்கட்டான நிலைமை அல்லது மிக அவசரமான நிலை இருக்கும் பொழுது தூரமாக சென்று மக்களுக்கு சிரமம் இல்லாத ஒரு இடத்தில் அங்கு கழிப்பது இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதே போல நூறாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில், தபரானில் வரக்கூடிய ஹதீஸில் நிழல் நிழல் என்று பார்க்கும் பொழுது எல்லாமே மரம், பழம், கனி தரக்கூடிய நிழல் நிழல் தரக்கூடிய அந்த மரத்தின் அடியிலும் நீங்கள் மலஜலம் கழிக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இன்று நாம் பார்த்தது மூன்று இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலஜலம் கழிப்பதை தடுத்தார்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இது மூன்றுமே பொதுவாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடமாக இருக்கின்றது. ஆக இது மூன்று மட்டுமல்ல, வேற எந்த இடத்திலும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடம், பொதுவாக பயன்படுத்தக்கூடிய இடம், அப்படிப்பட்ட இடத்தில் மலஜலம் கழிப்பது என்பது இது மார்க்க மார்க்க சட்டத்திற்கு முரணாத முரணானதாக இருக்கின்றது. இதை கொண்டு நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். நூற்றி ஓராவது ஹதீஸில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் உங்களில் இருவர் இரு மனிதன் தன்னுடைய இயற்கை தேவைக்காக செல்லும் பொழுது ஒருவருக்கொருவர் பார்க்காத அளவுக்கு அவர்கள் மறைத்துக் கொள்ளட்டும். அதே போல அவர்கள் ஒருவருக்கொருவர் பேச வேண்டாம், பக்கத்தில் உட்கார்ந்து பேச வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் தன்னுடைய மர்மசனத்தை மறைக்காமல் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்றால் இந்த நிலையில் அல்லாஹுடைய கோபம் அவர்கள் மீது நிலவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இது அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. சில ஆக இந்த விஷயத்தில் நாம நினைவு கொள்ள வேண்டும். பொதுவாக பேசுவது என்பது மலஜலம் கழிக்கும் பொழுதும் சரி, பேசுவது என்பது தடுக்கப்பட்டது. இது பொதுவாக இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையில் பார்க்கும் பொழுது முன்னால் உட்கார்ந்து பேசக்கூடிய நிலைமை ஏற்படாவிட்டாலும் சரி, நாம் இங்கு பொதுவாக ஏற்பட நாம் பார்க்கின்றோம், ஃபோன்னு பாத்ரூம்ல ரெஸ்ட் ரூம்ல ஃபோன் வந்ததுன்னா அங்கேயே ஃபோனை பேசிக்கொண்டே இயற்கை தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதையும் கொண்டு அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஆக தனிமையில் இருந்தாலும் சரி, இருவர் மற்றும் மற்ற இதில் மட்டும் பேச மலஜலம் கழிக்கும் பொழுது பேசக்கூடாது, பதில் தரக்கூடாது. இப்படி பேசுவோம் என்றால் அல்லாஹுடைய கோபம் நிலவக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இதை கொண்டு நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை, இந்த பண்புகளை, குறிப்பாக இந்த ஒழுக்கங்களை பேணி காத்து அல்லாஹுடைய அல்லாஹுக்கு நாம இந்த மலஜலம் வெளியேறுவதற்காக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை அனைவரும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.